ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் தற்பொழுது நாம பேச வந்திருக்கின்ற முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, நேற்றைய போட்டி இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலாக இளையோருக்கான எமர்ஜிங் ஏசியா கப் என்று கூறுவார்கள், ஏ அணிகளுக்கு இடையிலான ஒரு போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் ஒரு பிடியெடுப்பு ஆஹ் இந்தியா வீரர்களால் பிடியெடுப்பு உண்டு. மாஸ் சடக்காட், பாகிஸ்தான் அணி மாஸ் சடக்காட் இடது கை துடுப்பாட்ட வீரர் அடித்த பந்து எல்லைக்கோட்டுக்கு வெளியே சென்ற பொழுது அதனை சுவாரஸ்யமாக பார்ப்போருக்கு ஒரு ரசனையை ஊட்டக்கூடிய விதத்தில் அந்த பிடியெடுப்பு ஒன்றினை இந்திய வீரர்கள் நிகழ்த்தியிருந்தார்கள். ஒருவர் அந்த பிடியெடுப்பினை எடுத்து அவர் பந்தினை தூக்கி போட்டுவிட்டு எல்லைக்கு வெளியே சென்ற பொழுது அடுத்த வீரர் அந்த பந்தை பிடியெடுத்து பிடியெடுப்பு ஒன்றை நிகழ்த்தி இருந்தார். தற்பொழுது நீங்கள் வீடியோவில் அந்த பிடியெடுப்பினை பார்க்கலாம். தற்போது நாம் பார்த்த இந்த பிடியெடுப்பானது ஆட்டமிழப்பா இல்லையா என்பது தொடர்பில் பலருக்கும் பலவிதமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் நடுவர்கள் அதனை ஒரு ஆட்டமிழப்பு அல்ல என தெரிவித்திருந்தார்கள். ஆகவே ஆட்டமிழப்பு அல்ல அப்படி அது ஆறு ஓட்டம் தானே என்று பார்த்தாலும் அது ஆறு ஓட்டங்களும் அல்ல என கூறப்பட்டிருந்தது. தற்சமயம் இந்த பிடியெடுப்பு பலருக்கும் விமர்சனங்களுக்கும் பலவிதமான கருத்துக்களுக்கும் உட்பட்டிருக்கின்றது. இது உண்மையில் ஆட்டமிழப்பா அல்லது இல்லையா? இன்னும் சில வீடியோக்களில் இது ஆட்டமிழப்பு வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தை நாம் காணலாம்.
Lawrence into the attack with that unusual action. Prestwidge doesn't stand around and wait for it. Oh, oh, what about oh, this from Maxwell? Oh, oh, well, there you go. Unbelievable. We've seen some incredible stuff this summer, but that is the catch of the year.
Silk chases it. Shot. Lofts it. And he's caught by Neser. Oh no, he's thrown it over the rope. He goes again. I don't think his feet were in the air, were they? If they were, it's a miracle.
That's brilliant from Michael Neser. We've seen this happen.
Down the ground. Has he got all of it? I don't think so. Oh, that could be brilliant. That could be outstanding. Amazing. We've seen a few of these.
Hey. Now that's in the air. And it's caught with, and brilliant. Absolutely brilliant. Was fantastic. Back he goes, takes it in one hand, has the presence of mind to throw it.
That is unbelievable.
ஆகவே இந்த தற்பொழுது நாம் பார்த்த வீடியோவில் இருந்த இந்த காணொளியில் காணப்பட்ட விடயங்கள் அனைத்தும் ஆட்டமிழப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னர் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான நடைபெற்ற அந்த பிடியெடுப்பு ஆட்டமிழப்பு வழங்கப்படவில்லை. இதற்கான காரணம் என்ன என்பதை நோக்கினால், ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி ஐசிசி தனது பிடியெடுப்பு தொடர்பிலான சில ரூல்ஸ்களில் திருத்தங்களை கொண்டாந்திருந்தது. அந்த அடிப்படையில் அந்த ஆட்டமிழப்பு ஒரு ஆட்டமிழப்பு அல்ல என கூறப்பட்டிருந்தது. அதற்கான காரணம், ஒரு வீரர் ஒரு பந்தினை பிடி எடுத்து விட்டு அவர் அந்த பிடியெடுப்பு தனது கையில் அந்த பந்து இருக்கின்ற பொழுது தான் நிலை குலைந்து கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு மைதானத்தை விட்டு வெளியேறி செல்வாராயின், பந்தை தூக்கி போட்டு விட்டு அதனை இன்னொரு வீரர் பிடியெடுப்பாராக இருந்தால் அது ஆட்டமிழப்பு அல்ல என்பது தொடர்பிலான ஒரு புதிய சட்ட திருத்தம் ஒன்று, ஒரு ரூல்ஸ் ஒன்று ஐசிசியினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி. ஆகவே ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு முன்னர் இது ஒரு ஆட்டமிழப்பாக கருதப்படும். ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு பின்னர் இவ்வாறான பிடியெடுப்புகள் இனி ஆட்டமிழப்புகளாக வழங்கப்பட மாட்டாது. அது ஆட்டமிழப்பாக காணப்பட வேண்டுமாயின் அந்த வீரர் அந்த பிடியெடுப்பினை நிகழ்த்தி விட்டு அந்த மைதானத்துக்குள்ளே இருந்திருக்க வேண்டும். அவர் அந்த எல்லை கோடுகளை தாண்டி வெளியேறி செல்வாராயின், அந்த பந்தினை திரும்ப மீண்டும் இன்னொரு வீரருக்கு மாற்றுவாராயின் அது ஒரு ஆட்டமிழப்பு அல்ல என்பதுதான் அந்த நிலைப்பாடு. அதன் அடிப்படையிலேயே நேற்றைய போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் ஏ அணிகள் மோதி இருந்தன. அந்த போட்டிகளில் இந்த பிடியெடுப்பு பலருக்கும் தற்பொழுது வரை ஒரு விசித்திரமான ஒரு முடிவினை நடுவர்கள் வழங்கியதாக கூறப்பட்டிருந்தது. அந்த போட்டியில் இந்திய அணி தோல்வி அடைந்திருந்தது. ஆகவே இந்த பிடியெடுப்பினில் உண்மை ஆட்டமிழப்பு வழங்க வழங்கியிருந்தால் இந்தியா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் என்று இந்திய ரசிகர்களால் விமர்சிக்கப்பட்டிருந்தது. எனவேதான் இது ஒரு புதிய சட்ட திருத்தத்தின்படி ஆட்டமிழப்பு அல்ல, ஆகவே நடுவர்கள் வழங்கியது மிகச் சரியான ஒரு முடிவு என்பதுதான் அதன் அர்த்தம். ஆகவே எதிர்காலத்தில் நாமும் எமது கிரிக்கெட் விளையாடுகின்ற பொழுதும் இந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ஒரு வீரர் பந்தினை பிடித்து அதனை தூக்கி விட்டு தூக்கி எறிந்து விட்டு அவர் எல்லைக்கோட்டுக்கு வெளியே செல்வாராயின் அதனை இன்னொரு வீரர் பிடிக்கின்ற பொழுது அது ஆட்டமிழப்பாக கொள்ளப்பட மாட்டாது. அவர் கொண்ட்ரோலாக அந்த மைதானத்துக்குள்ளே இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டம். நன்றி.